வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிணை. ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச யாழ் விஜயம். இலங்கைக்கு கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும், ஜனாதிபதி விடுத்த எச்சரிக்கை. சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவை நேரம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. இலங்கை வரைபடத்திலிருந்து காணாமல் போகும் கௌதாரிமுனை பொன்னாவெளி கிராமங்கள், ஸ்ரீதரன் தகவல். தமிழ் பொது வேட்பாளர் நாளை உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு. நாமலால் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவு, நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் பசில் ராஜபக்ச. வடக்கு கிழக்கு இளைஞர்களின் ஆதரவு நாமலுக்கு மொட்டு கட்சி நம்பிக்கை. தன் மீதான லஞ்ச குற்றச்சாட்டுக்களை மறுத்த அனுரகுமார. உயர் நீதிமன்றத்தின் உத்தரவை ஏற்க முடியாது என ஜனாதிபதி கூறுவது தவறு, சாலிய பீரிஸ் எச்சரிக்கை. நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட்டதன் பின்னணி சபா குகதாஸ் பகிரங்கம். பாலியல் குற்றச்சாட்டில் சிக்கிய பிள்ளையானின் சகா சாணக்கியன் குற்றச்சாட்டு. ஆரம்பமாகவுள்ள நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவ பெருவிழா.
தொடர்வது விரிவான செய்திகள். வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றத்தினால் பிணை வழங்கப்பட்டு விடுவிக்கப்பட்டுள்ளார்.
மன்னார் வைத்தியசாலைக்குள் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு அத்துமீறி நுழைந்து காணொளிகளை பதிவு செய்தமை, கடமையில் இருந்த வைத்தியர்கள் மற்றும் வைத்தியசாலை பணியாளர்களை அச்சுறுத்தும் வகையில் நடந்து கொண்டமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வைத்தியசாலை நிர்வாகம் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தது. முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் வைத்தியரை மறுநாள் சனிக்கிழமை கைது செய்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை வைத்தியரை எதிர்வரும் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார். இதனிடையே குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அர்ஜுனாவை 2 சரீர பிணையில் செல்ல மன்னார் நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச இன்றைய தினம் யாழ்ப்பாணம் ஆயர் இல்லத்தில் குருமுதல்வரை சந்தித்தார்.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி சட்டத்தரணியும் ஜனாதிபதி வேட்பாளருமான விஜயதாச ராஜபக்ச யாழ் மாவட்ட குரு முதல்வர் ஜெபரட்னம் அடிகளாரை சந்தித்து தற்போதைய தேர்தல் நிலவரம் தொடர்பாக கலந்துரையாடினார். இதன்போது தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவித்துள்ள நிலையில் ஆளும் கட்சியில் உள்ள ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக போட்டியிட உள்ளார். எனவே தனது நிலைப்பாடு தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
இதன்போது மக்கள் தமக்கு சேவை செய்யக்கூடிய ஒருவரை ஜனாதிபதியாக தெரிவு செய்வார்கள் என குறிப்பிட்ட விஜயதாச ராஜபக்ச தேசிய இன பிரச்சினை தொடர்பில் தான் ஜனாதிபதி ஆனால் எவ்வாறான தீர்வை வழங்குவேன் எனவும் இதன்போது குறிப்பிட்டார். மேலும் சிறையில் உள்ள அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாகவும் தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
Today I met the Vicar General of Jaffna and several fathers. I discuss about the situation of the country and also I discuss about the upcoming elections and which stands that the people should take in the upcoming election for the betterment of all the people living in this country, especially aiming peace and reconciliation.
ජනාධිපති අපේක්ෂකයෙක් ඉදිරිපත් තියෙනවා එක නාමල් රාජපක්ෂ මහතාගේ නම තියෙනවා. එක රනිල් රාජපක්ෂ නම තියෙනවා. මේ සම්බන්ධව ඔයා කොහොමද හිතන්නේ?
ඔව්, පොහොට්ටු පක්ෂයේ අපේක්ෂකයෙක් විදියට ඒ උදවිය හුඟක් අය පත් කරන්න නම් කරන්න උත්සාහ කරා. අපිට තේරෙනවා එහෙම කවුරුත් සොයාගන්න බැරි වෙච්ච නිසා වගේ නාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමාගේ නම යෝජනා වෙලා තිබෙනවා. ඉතින් මේක අපේ රටේ තියෙන ප්‍රජාතන්ත්‍රවාදය අනුව කැමැති පක්ෂයකට කැමැති කෙනෙකුට ඉදිරිපත් කරලා එන්න පුළුවන් ඉදිරියට. හැබැයි ඉතින් අවසානයේදී ජනතාව තමයි තමන්ගේ ඡන්දයෙන් සුදුසුම කෙනා පත් කරන්නේ. අහන්න, තමිල් වලින් අහන්න.
தமிழ் பொது வேட்பாளர் நாளைக்கு அறிவிக்க போறாங்க.
The Jaffna people, the elected no other president candidate.
ඔව්.
වෙනම අපේක්ෂකයෙක් ඉදිරිපත් කරනවා.
ආ. මං ඉංග්‍රීසි වලින් කියන්නම්. නෑ සිංහලෙන් කියන්නේ. English. Now it is a right. It makes no difference whether it is Tamil, Sinhala, Muslim. Anybody has a right to field a candidate for presidential election. There can be, that's good side and bad side both. One way that maybe some Tamil political leaders are thinking just to give a message to the South that they want to show their powers and they will field a candidate. But they know that without having the large number of votes that nobody can become the president. On the other hand, when they field a candidate, it looks that the South will take a different view. Like that for the Tamil people, one presidential candidate, that means that they don't expect that votes of the Sinhalese people. Then as a result, it's the thinking pattern of an average person. They think that they will vote only for Sinhalese people. Likewise, that the division, the gap will be <laughs> broadened.
சர்வதேச நாணய நிதியத்துடனோ அல்லது கடன் வழங்குநர்களுடனோ செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளில் எந்த அளவுகோலையும் மாற்ற முடியாது எனவும் அவ்வாறு செய்தால் இலங்கைக்கு கிடைக்கும் நிதியை இழக்க நேரிடும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இன்று முற்பகல் ஊடகவியலாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் இவ்வாறு தெரிவித்த ஜனாதிபதி அனைத்து வேட்பாளர்களும் வாக்காளர்களுக்கு உண்மையை கூற வேண்டும் என சுட்டிக்காட்டினார். மேலும் நாடு பாரிய பொருளாதார நெருக்கடியில் இருந்த இரண்டு சந்தர்ப்பங்களிலும் நாட்டை காப்பாற்றி திறமையை நிரூபித்ததன் காரணமாக தமக்கு யாருடனும் போட்டி இல்லை, நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வது குறித்து நான் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் ஊடக பிரதானிகளுடன் நடைபெற்ற கலந்துரையாடலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். சிலரினால் ஊழலை பற்றி பேச மட்டும் முடியும், ஆனால் ஊழலை தடுப்பதற்கான பல சட்டங்களை இயற்றியுள்ளதாகவும் குற்ற செயல்களால் சம்பாதித்த சொத்து தொடர்பான சட்டம் மூலம் அடுத்த வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டுள்ள எவரையும் தாம் ஒருபோதும் பாதுகாக்கவில்லை என ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
சென்னை யாழ்ப்பாணம் இடையே புதிய விமான சேவையை ஆரம்பிக்க உள்ளதாக இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த விமான சேவை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் ஆரம்பமாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னையிலிருந்து நாள்தோறும் பிற்பகலில் யாழ்ப்பாணத்துக்கு விமான சேவை வழங்கப்பட உள்ளது. இதற்கமைய சென்னை விமான நிலையத்திலிருந்து பிற்பகல் 1:55 மணிக்கு புறப்படும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் மாலை 3:10 மணிக்கு யாழ்ப்பாணம் விமான நிலையத்தை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மாலை 3:55 மணிக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து புறப்பட்டு மாலை 5:10 மணிக்கு மீண்டும் சென்னை விமான நிலையத்தை வந்தடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலையன்ஸ் ஏர் நிறுவனம் யாழ்ப்பாணத்துக்கு காலை வேளையில் விமான சேவையை தொடங்கியது. இந்த விமான சேவை திங்கள், செவ்வாய், வியாழன், சனி என வாரத்தில் 4 நாட்கள் இயக்கப்படுகிறது. வாரத்தில் 4 நாட்கள், அதுவும் ஒருமுறை மட்டுமே யாழ்ப்பாணத்துக்கு விமான சேவை வழங்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய விமான சேவை தொடங்கப்பட உள்ளது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடவுள்ள தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் நாளை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது தெரிவித்துள்ளார்.
2024ஆம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தலில் தென்னிலங்கையிலிருந்து பல கட்சிகளை சார்ந்த சிங்கள வேட்பாளர்கள் தமது கட்டுப்பணத்தினை செலுத்தியிருக்கிறார்கள். அதேபோல் வடக்கு கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தமிழ் மக்களினுடைய பொது வேட்பாளராக ஒருவரை களமிறக்குவது பற்றி கடந்த 6 மாத காலமாக பேசப்பட்டு வருகின்றது. ஸோ அந்த நிலையில் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் அனைத்தும் ஒன்றிணைந்து ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவதென்ற முடிவினை நாங்கள் ஏற்கனவே எடுத்திருக்கின்றோம். அது தொடர்பாக வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட தரப்புகளுடன் பல்வேறுபட்ட தனிநபர்களுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அந்த வகையில் எமது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் பல பேருடன் கலந்துரையாடி இறுதியாக 2-3 பெயர்களை நாங்கள் இறுதியாக கொண்டு வந்திருக்கிறோம். இதில் சரியான ஒருவர் நாளைய தினம் நடக்க இருக்கக்கூடிய எமது கூட்டத்தில் நாளைய தினம் அவர் மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார். அவர் தமிழ் மக்களது பொது வேட்பாளராக நிறுத்தப்படுவார். ஆகவே அது தொடர்பான இறுதியான கூட்டம் நாளைக்கு நடைபெற்று நாளைய தினமே அந்த வேட்பாளர் தெரிவு தொடர்பாக மக்களுக்கு அந்த அறிவித்தல் கொடுக்கப்படும். தமிழரசுக் கட்சி அதிகாரப்பூர்வமாக இன்னும் அறிவிக்கவில்லை என்பது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். ஆனால் தமிழரசுக் கட்சியில் இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையான உறுப்பினர்கள் இவர்களது நியமனங்களை ஏற்றுக்கொள்வதாகத்தான் நான் அறிகின்றேன். ஆகவே அந்த வகையில் அவர்களை பொறுத்தவரையில் தமிழரசுக் கட்சி அதற்கு எதிரான ஒரு முடிவுகளை எடுக்காது என்று அதை எதிர்பார்க்கிறார்கள். எடுத்தாலும் கூட அதனை எதிர்கொள்ளக்கூடிய நிலையில் தான் அவர்கள் இருக்கின்றார்கள்.
மற்ற வேட்பாளர் வந்து அரசியலில் தொடர்ச்சியாக ஈடுபட.
தேர்தல் ஆணையகம் பதிவு செய்யப்பட்ட சகல கட்சிகளுக்கும் அவர்கள் இந்த தேர்தலில் பங்கு பெற்றுவதாக இருந்தால் முன்கூட்டியே தங்களுக்கு அறிவிக்குமாறு எங்களுக்கு ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு தற்காப்புகளை கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிட இருக்கிறோம் என்ற கடிதத்தினை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோம். அது ஒரு முக்கியமான கடிதம் அல்ல. நாங்கள் அவ்வாறு கடிதத்தை எழுதாமலும் கூட யாரும் கட்சி சார்பாக போட்டியில் இருக்கலாம். ஆனால் ஒரு கடிதத்தை அவர்கள் எங்களுக்கு எழுதியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் அந்த கடிதத்துக்கு பதிலாக நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் என்ற ஒரு பதிலை நாங்கள் அனுப்பி வைத்திருக்கிறோமே தவிர அதன் பொருள் EPRல போட்டியிடுவது என்பது அல்ல. நாங்கள் நிச்சயமாக ஒரு பொது வேட்பாளர் என்பதற்கு மிக ஆரம்பத்திலிருந்து EPRல பணியாற்றி வந்திருக்கின்றது. ஆகவே எங்களை பொறுத்தவரையில் அது ஒரு பொது வேட்பாளர் முடிந்த முடிவாக இருக்கின்றது. இருந்தாலும் அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க எங்களுடைய சின்னம் பாவிக்கப்பட வேண்டிய சில சூழல்கள் ஏற்படுமாக இருந்தால் அதில் இந்த இடைஞ்சல்கள் தடங்கல்கள் வரக்கூடாது என்பதற்காக நான் அப்படியான ஒரு கடிதத்தை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம்.
2022ஆம் ஆண்டு அரகலய போராட்டத்தின் போது இராணுவத்தின் உயர் அதிகாரிகள் சிலர் இராணுவ புரட்சிக்கான முயற்சிகளில் ஈடுபட்டனர் என பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் மதுர விதானகே தெரிவித்துள்ளார். அரசியல் தலைவர்கள் அது மீண்டும் இடம்பெறுவதற்கு அனுமதிக்க கூடாது என அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். 2022இல் இராணுவ தலைவர்களாலும் பாதுகாப்பு தரப்பின் உயர்மட்டத்தினராலும் நாட்டின் தலைவரை பாதுகாக்க முடியவில்லை. கோட்டபய ராஜபக்சவின் தனிப்பட்ட இல்லத்துக்கு சவேந்திர சில்வா பாதுகாப்பை வழங்க மறுத்தார் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அவ்வேளை முன்னாள் ஜனாதிபதி என்னை அழைத்து மிரிகானாவில் உள்ள தனது வீட்டுக்கு பாதுகாப்பை அதிகரிக்குமாறு இராணுவ தளபதியிடம் வேண்டுகோள் விடுக்குமாறு கேட்டுக்கொண்டார். இராணுவ வாகனங்களை பயன்படுத்தி மிரிகானாவுக்கு செல்லும் வீதிகளை மூடுமாறு நான் கேட்டுக்கொண்டேன்.
ஆனால் அதனை ஏற்க மறுத்த சவேந்திர சில்வா எங்கள் ஆட்களை பயன்படுத்தி ஆர்ப்பாட்டக்காரர்களை தாக்குமாறு கேட்டுக்கொண்டார் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் விடயங்களில் இராணுவம் தலையிட முடியாது என சவேந்திர சில்வா தெரிவித்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச இன்னும் சில தினங்களில் அமெரிக்காவுக்கு செல்ல தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நாமல் ராஜபக்சவை வேட்பாளராக நிறுத்தியதன் மூலம் ராஜபக்ச குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச போட்டியிட தீர்மானித்துள்ளார். எதுவித முன் அறிவித்தலுமின்றி பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவதை தம்மிக்க பெரேரா ஏற்க மறுத்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த போதும் பெரமுன கட்சியின் கோரிக்கையை நிராகரித்துள்ளார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் நாமல் ராஜபக்சவுக்கு வடக்கு கிழக்கு இளைஞர்கள் ஆதரவு கிடைக்கும் என பொதுஜன பெரமுனவின் மத்திய குழுவின் வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் கீர்நாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
நாமல் ராஜபக்ச வடகிழக்கு மாவட்டங்களில் மக்களுடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு அவர்களின் பிரச்சினைகளை புரிந்து கொண்டுள்ளவர் என்பதால் வடக்கு கிழக்கு இளைஞர்களின் ஆதரவை பெறும் முதலாவது ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச விளங்குவார் என கீத்நாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார். 2009 யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு கிழக்குக்கு விஜயம் மேற்கொண்ட முதலாவது பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச என தெரிவித்துள்ளார். மக்களின் துயரங்களை அறிந்து கொள்வதற்காகவே நாமல் ராஜபக்ச அங்கு சென்றார். அந்த பகுதியின் அரசியல், பொருளாதார, சமூக நிலை குறித்து நாமல் ஆழ்ந்த அறிவை பெற்றுக் கொண்டுள்ளார். கடந்த காலங்களில் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களுக்கு கிடைத்த வாக்குகளை விட அதிக வாக்குகள் நாமல் ராஜபக்சவுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கின்றோம். குறிப்பாக மாற்றத்தை எதிர்பார்க்கும் இளம் தலைமுறையினர் நாமல் ராஜபக்சவை ஆதரிப்பார்கள் என கீத்நாத் காசிலிங்கம் தெரிவித்துள்ளார்.
தனது வெளிநாட்டு பயணங்களுக்காக 70 மில்லியன் ரூபாய் செலவழித்ததாக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகளை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க மறுத்துள்ளார்.
அனைத்து வெளிநாட்டு பயணங்களுக்கும் 3.37 மில்லியன் ரூபாய் மட்டுமே தான் செலவழித்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனது இந்தியா மற்றும் சீன பயணங்களுக்கு அந்த நாடுகளே ஆதரவளித்ததாக கூறிய அவர், தென்கொரியா, Australia, America, Canada, Sweden, England, Japan போன்ற நாடுகளுக்கான பயணங்களுக்கு மட்டுமே தான் செலவழித்ததாக கூறியுள்ளார். மேலும் இதற்காக செலவழிக்கப்பட்ட பணம் அனைத்தும் அந்த நாடுகளில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் கிளைகளைச் சேர்ந்தவர்களால் செலவழிக்கப்பட்டதாக அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
ஒரு நாட்டில் நிலைபேறான அபிவிருத்தியை கட்டியெழுப்ப வேண்டுமெனில் அந்த நாட்டின் ஜனநாயகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி என்பனவற்றுக்கு மதிப்பளிக்க வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ள ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ், உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை ஏற்க முடியாது என ஜனாதிபதி கூறுவது எதிர்வரும் காலத்தில் ஆட்சிபீடம் ஏறவுள்ள ஆட்சியாளர்களுக்கு தவறான முன்னுதாரணமாக அமையும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இலங்கையின் தேர்தல் சூழ்நிலையில் ஊடகம் மற்றும் சட்டத்தின் வகிபாகம் என்னும் தலைப்பில் இலங்கை பத்திரிகையாளர் சங்கத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கருத்துரை நிகழ்வு நேற்று கொழும்பில் உள்ள சட்டத்தரணிகள் சங்கத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு விசேட உரையாற்றுகையில் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவில் கடந்த 2016ஆம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக தெரிவானதன் பின்னர் எவ்வாறு ஜனநாயகம் மரிக்கின்றது என்ற தலைப்பில் எழுதப்பட்ட நூலில் உள்ள விடயங்கள் அமெரிக்காவுக்கு மாத்திரமன்றி நம் அனைவருக்கும் பொருந்தக்கூடியவையாகும். பொதுவில் இராணுவ சதி மற்றும் புரட்சி போன்றனவற்றின் விளைவாக ஜனநாயகம் மரிப்பதாக கூறப்படுகின்ற போதிலும் நவீன உலகத்தில் தேர்தலூடாக ஜனநாயக முறையில் தெரிவு செய்யப்பட்ட தலைவராலேயே ஜனநாயகத்தை வலுவிழக்கச் செய்யவும் முடியும். இவ்வாறானதொரு பின்னணியில் இம்முறை நியாயமானதும் சுதந்திரமானதுமான தேர்தல் இடம்பெறுவதை உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு ஊடகங்களுக்கு உண்டு. ஏனெனில் அரகலய போராட்டத்தின் பின்னர் நாட்டு மக்கள் தேர்தல் ஒன்றில் வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பம் முதன் முறையாக வழங்கப்படுவதனால் இது மிக முக்கியமான தேர்தலாகும். ஒரு நாட்டில் நிலைபேறான அபிவிருத்தியை கட்டி எழுப்ப வேண்டுமெனில் அந்த நாட்டில் ஜனநாயகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி என்பனவற்றுக்கு மதிப்பளிக்க வேண்டும். குறிப்பாக பங்களாதேஷில் பிரதமராக பதவி வகித்த ஷேக் ஹசீனா ஜனநாயக கோட்பாடுகளுக்கு மதிப்பளிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு காணப்பட்டது. எனவே அவ்வாறான பின்னணியில் பொருளாதார வளர்ச்சி வேகம் எத்தகைய மட்டத்தில் காணப்பட்டாலும் மக்கள் ஜனநாயக விரோத ஆட்சிக்கு எதிராக நிச்சயமாக கிளர்ந்தெழுவார்கள். அதேபோன்று எமது நாட்டில் தேசபந்து தென்னக்கோன் பொலிஸ் மா அதிபராக கடமையாற்றுவதற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இருப்பினும் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவு ஏற்க முடியாது என ஜனாதிபதியும் பிரதமரும் கூறுகின்றனர். இவ்வாறு நாட்டின் நீதித்துறையை புறந்தள்ளுவது மிக பாரதூரமான விடயமாகும். இதனை நாம் ரணில் விக்ரமசிங்க, தினேஷ் குணவர்த்தன என நபர்களை அடிப்படையாக கொண்டு நோக்கவில்லை. மாறாக இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு இடமளிப்பதானது எதிர்வரும் காலங்களில் ஆட்சி பீடமேறும் ஜனாதிபதி நீதிமன்ற உத்தரவை புறந்தள்ளுவதாக கூறுவதற்கு வழிகோலும். ஆகவே நீதிமன்றத்தின் சுயாதீனத்துவமும் மேன்மையும் பாதுகாக்கப்படும். அதேவேளை நாட்டின் ஜனநாயகம், சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்பட வேண்டும். அத்துடன் இத்தகைய நெருக்கடி நிலையில் ஊடகவியலாளர்கள் எவ்வித பக்க சார்புமின்றி சுயாதீனமாகவும் நேர்மையாகவும் தமது அறிக்கையிடல் பணிகளை முன்னெடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளார்.
ரணிலை ஜனாதிபதியாக்கி நாமலை பிரதமராக்கும் திட்டமே மொட்டின் வேட்பாளர் அறிவிப்பு என முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்க ராஜபக்ச குடும்ப சார்பற்ற வேட்பாளர் என்ற தோற்றப்பாட்டை காட்டி சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்களின் வாக்குகளை முழுமையாக ரணில் விக்ரமசிங்க பெறுவதற்கான வியூகங்களை வகுத்து கொண்டு மொட்டு கட்சியின் வேட்பாளராக நாமலை நிறுத்தி மொட்டுக்கு கிடைக்கும் வாக்குகளில் இரண்டாவது விருப்பு இலக்க தெரிவை ரணிலுக்கு வழங்குமாறு கேட்கும் திட்டத்தினூடாக பிரதமராகும் எண்ணமே நாமலின் ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிப்பு. மொட்டு கட்சியின் 80% பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாளர்களும் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் வியூகத்தை அமைத்துக் கொடுத்த மஹிந்த ராஜபக்ச தனது மகனின் வேட்பாளர் அறிவிப்பை பெரும் ஆரவாரங்கள் இல்லாமல் சாதாரணமாக நடத்தியுள்ளார். ரணிலை ஜனாதிபதியாக்கி நாமலை பிரதமராக்கும் திட்டமே மொட்டின் வேட்பாளர் அறிவிப்பு என முன்னாள் வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்தார். கடந்த காலங்களில் பெரும் எடுப்பில் பலரது ஆதரவுகளையும் பெற்று வேட்பாளர் அறிவிப்பு நடத்திய ராஜபக்ச குடும்பம் மிக சாதாரணமான நிலைக்கு சென்றமை கள நிலைமையில் மக்களிடம் ராஜபக்ச குடும்பத்துக்கான ஆதரவு மிக குறைவாக இருப்பதை காட்டுகிறது.
Rajapaksa குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒருவர் ரணில் விக்ரமசிங்க தான் என்பதை மஹிந்த ராஜபக்ச நம்புவதால் மொட்டு கட்சியின் பெருந்தொகையான பாராளுமன்ற உறுப்பினர்களை ரணிலுக்கு ஆதரவு வழங்க அனுப்பியுள்ளார். அத்தோடு 2030ஆம் ஆண்டு நாமல் ஜனாதிபதி ஆவதற்கு கட்சி பலமாக இருக்க வேண்டும் என்ற நோக்கிலும் தற்போதைய சூழ்நிலையில் நாமலுக்கு ஜனாதிபதி கனவு சாத்தியமாகாது என்ற உண்மை மஹிந்தவுக்கு தெரிந்தும் பிரதமர் பதவியில் அமர்வதற்கான பலத்தை தக்க வைப்பதற்காகவே நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார் என சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் கட்சி ஒருங்கிணைப்பாளரான ஆசிரியர் ஒருவர் பாடசாலை மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த நிலையில் இவரை கைது செய்யுமாறு ஜனாதிபதி செயலகம் அறிவுறுத்தியுள்ள நிலையிலும் இதுவரை அவர் கைது செய்யப்படாத நிலையில் இவ்விடயம் குறித்து கல்வி அமைச்சரின் நிலைப்பாடு என்னவென ராசமாணிக்கம் சாணக்கியன் கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தவிடம் நேரில் கேள்வி எழுப்பினார். இந்த மாணவி ஜனாதிபதிக்கு விடயத்தை அறிவித்துள்ளார். அத்தோடு இந்த நபரை உடனடியாக கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கடந்த 12ஆம் தேதி ஜனாதிபதி செயலகம் அறிவித்துள்ளது. இருப்பினும் இந்த ஆசிரியரை காவல்துறையினர் இன்று வரை கைது செய்யவில்லை என சட்டத்தரணியூடாக அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுவார் என போலீசார் குறிப்பிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் மிகவும் புகழ்பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க இந்து ஆலயங்களில் ஒன்றான நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் குரோதி வருட மகோத்சவ பெருவிழா ஆரம்பமாக உள்ளது. இது தொடர்பான மகோத்சவ அறிவித்தல்கள் வெளியாகியுள்ளன.
இந்த நிலையில் குறித்த மகோத்சவ பெருவிழா நாளை மாலை 4:30 மணியளவில் வைரவர் உற்சவத்துடன் ஆரம்பமாக உள்ளது. இதன் அடிப்படையில் நாளை முதல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வரை 27 நாட்கள் இந்த மகோத்சவ பெருவிழா நடைபெறவுள்ளது. மேலும் கொடியேற்றம் 9ஆம் திகதியும் ரதோற்சவம் செப்டம்பர் 1ஆம் திகதியும் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதுடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.